ராம நம நவமி ராமநவமி என்று ஒரு பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அது இன்றோ அல்லது நாளையோ இருக்கிறது. இந்த ராமநவமி என்றால் என்ன? ராமன் அந்த நவமி திதியில் ஒன்பதாவது திதி, நவமி என்றால் ஒன்பதாவது, அந்த ஒன்பதாவது திதியில் ராமன் பிறந்ததால் ராமநவமி என்று கொண்டாடப்படுகிறார்கள். யார் இந்த ராமன்? ராமாயணத்தில் வரக்கூடிய தசரதனின் மகன். இது ஒரு கதைதான். உண்மையிலே ராமன் என்ற ஒரு மனிதன் இருந்தானா என்றால் இல்லை. ராமன் வந்து ஒரு கதாநாயகன். அந்த ராமனை வைத்து எழுதிய கதைக்கு பெயர்தான் ராமாயணம், ராமகதா, ராமகதா என்று சொல்வார்கள். முன்னூறு ராமாயணம் இருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, ஐந்தல்ல, பத்தல்ல, நூறல்ல, ஆயிரம் அல்ல, முன்னூறு ராமாயணம். இந்த முன்னூறு ராமாயணத்திலும் வேறு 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 விதமாக அந்த கதை இருக்கிறது. என் கதை தானே, கதைப்பது தானே, கதைப்பது தானே கதை. அப்படி இருக்கிற கதை வால்மீகி ராமாயணம், கம்பர் எழுதிய ராமாயணம், துளசிதாஸ் எழுதின ராமாயணம், இந்தோனேஷியாவில் ஒரு ராமாயணம், கல்கத்தாவில் ஒரு ராமாயணம், இலங்கையில் ஒரு ராமாயணம் என பல ராமாயணங்கள் இருக்கிறது. இந்த கதையை வைத்துக்கொண்டே இவர்கள் கதைக்கிறார்கள். எல்லோரையும் நம்ப வைத்தார்கள். யார் அவர்கள்? ஆரியர்கள், ஆரிய பிராமணர்கள் என்று சொல்வார்கள். மத்திய கிழக்கு ஆசியாவில் இருந்து ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து கொண்டு அந்த கைபர் போலன் கணவாளை கணவாய் வழியாக அந்த சிந்து நதி என்ற இடத்திற்கு வந்தார்கள். வடநாடுதான். மத்திய கிழக்கு ஆசியா என்றால் எது எது என்றால் அந்த ஈரான், ஈராக்கு, ரஷ்யா ஒரு பகுதி, ஆப்கானிஸ்தான், அந்த பகுதிதான். அங்கிருந்து அந்த மலைப்பகுதி வழியாக இந்தியாவிற்குள் வந்தவர்கள்தான். பஞ்சாப் அருகாமையில், ஹரியானா அருகாமையில் தான் அங்கே இருக்கிறது. இந்த வேதங்கள் எல்லாம் தோன்றிய இடம் ஹரியானா தான்.
எனவே மக்கள் இந்த கதைகளை நம்பி ஏமாந்து விட்டார்கள். ஏமாற்றியவர்கள் இந்த ஆரிய பிராமணர்கள். ஆரியர்கள் என்றாலே நான் சொன்னது போல மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டு இந்தியாவிற்குள் வந்தவர்கள். அதுவும் வட மாநிலம்தான். இங்கே தமிழ்நாடு எப்பொழுதுமே தென் மாநிலம், தென்னிந்தியா எப்பொழுதுமே ஒரு இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். சோர சேர பாண்டியர்கள், பல்லவர்கள் என பலர் இந்த தென்னாட்டை ஆண்டவர்கள். அதனால்தான் இந்த தென்னாட்டை பற்றி அந்த வடநாட்டில் இருப்பவர்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் ஒரு வடநாட்டிலிருந்து இல்லை சென்னையிலிருந்து வடநாட்டிற்கு கல்கத்தாவுக்கோ அல்லது டெல்லிக்கோ நீங்கள் போனால் தெரியும், காட்டு மிராண்டிகள் போல் வருவார்கள். ரிசர்வேஷன் இருக்காது, ஏறி உக்காந்துக்குவார்கள், சட்டம் பேசுவார்கள், மொழி தெரியாது. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கானவர்கள் பிழைப்பு தேடி வேலை பார்க்கிறார்கள். கடுமையான தொழிலாளிகள். அதை நான் குறை சொல்ல மாட்டேன். அப்படித்தான் அவர்கள் வடநாட்டில் இருந்து தென்னாட்டிற்கு வந்து இன்று எத்தனையோ வேலைகள் தமிழ்நாட்டிலே நடக்கிறது. பாலம் கட்டுகிறது அல்லது சாலை அமைக்கிறார்கள் என பல வேலைகள் நடந்து வருகிறது. மெட்ரோ ரயில் ஆயிரக்கணக்கானோர் வேலை பார்க்கிறார்கள். எல்லாம் அவர்களிடம் அவர்கள் அங்கிருந்து வந்தவர்கள்தான். இப்படித்தான் நமக்கு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த வடநாட்டில் வந்தவர்கள் அவர்களெல்லாம் தொழிலாளிகள், வேலை கிடைக்காமல் அங்கிருந்து இங்கு வந்தார்கள். ஆனால் இந்த ஆரிய பிராமணர்கள் சொல்லிய வேதங்கள் மற்ற எல்லாவற்றையும் நம்ப வைத்தார்கள். சொர்க்கம் நரகம் என்றும் சொன்னார்கள். இறந்துவிட்டால் திரும்பவும் அவன் பிறப்பான், அவன் கர்மப்படி அவன் துன்பத்தை அடைவான் என்றெல்லாம் கதை சொல்லி எல்லாவரையும் மடை மாற்றி விட்டார்கள். இதை எல்லோரும் நம்புகிறார்கள். பிரச்சனையே அதுதான். அவர்கள் விஞ்ஞானம் படிப்பதில்லை. விஞ்ஞானம் தெரிந்தவர்களும் அதை நம்புவதில்லை. அதைத்தான், கதைகளைத்தான் நம்புகிறார்கள். அதனால்தான் திரும்ப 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 நான் என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக எல்லோருக்கும் நான் காணொளியாக அதை பேசி நான் வெளியிடுகிறேன்.
பலருக்கு தெரியும் அது, ஆனால் தெரியாதவர்கள் நிறையாக இருக்கிறார்கள். நூறு பேரில் ஒருவர் தெரிந்திருந்தால் தொண்ணூத்தொம்பது பேருக்கு தெரியாது. தெரிந்தாலும் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். இந்த கதைகளைத்தான் அவர்கள் நம்புவார்கள். இது ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ராமநவமியோ அல்லது கிருஷ்ண ஜெயந்தியோ இதையெல்லாம் கொண்டாடினால் எல்லோருக்கும் ஒரு வியாபாரம் நடக்கும். எல்லாரும் அந்த பொருள்களை வாங்குவார்கள், நல்ல வியாபாரம் நடக்கும். அதனால் அது நமக்கு ஒத்துப்போகிறது. இல்லை என்றால் ஒத்துப்போகாது. அவ்வளவே.